<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. துப்புரவு இல்லார் துவரத் துறவாமை உப்பிற்கும் காடிக்கும் கூற்று. அப்படின்னு என்ன அர்த்தங்க? நுகரும் பொருள் இல்லாதவர் வறியவர், சரிங்களா? அவனுக்கு அனுபவிக்கிறதுக்கு இல்லை சாப்பிட்றதுக்கு எந்த ஒரு பொருளுமே இல்லை. அவனுக்கு முற்றும் துறக்கக்கூடியதாக இருந்தும் அவன்கிட்ட தான் என்ன எதுவுமே இல்லையே. அவன் இனிமே துறப்பதற்கு என்ன இருக்குது? அவன் என்ன ஒரு துறவியா? ஒன்றுமே அவன் கையில் எதுவுமே கிடையாது. ஆனால் இருந்தாலும் வந்து நம்ம ஒரு துறவு நிலைக்கு போகாமல் இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உப்புக்கும், அதாவது உப்பு இருக்குது பார்த்தீங்கன்னா, உப்புக்கும் காடி அப்படின்னு சொன்னால் கஞ்சி, சரிங்களா? கஞ்சிக்கும் யமனாக இருப்பதே ஆகும். அதாவது அவனுக்கு வந்து இந்த உப்பும் அந்த கஞ்சியும், அதாவது கஞ்சியில் கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிடுவாங்க, சரிங்களா, கிராமத்தில். அதுவே அவனுக்கு கிடைக்கல, அதுவே அவனுக்கு யமனாக இருக்குது. கிடைக்காத நிலையில் அவன் வாழ்க்கையில் எதை துறக்க முடியும்? எதையுமே துறக்க முடியாது. அவன்கிட்ட எதுவுமே கிடையாது. இருந்தாலும் என்னம்மா அவனோடு பற்றி கொண்டிருப்பது இந்த பசி, பஞ்சம், பட்டினி அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார், சரிங்களா? துப்புரவு அப்படின்னா நுகரப்படுவது. ஏதோ சாப்பிடணும்னு ஆசைப்படுறான், இல்லை அவன்கிட்ட எதுவுமே இல்லை. அவன் வந்து துறப்பதற்கு எதுவுமே இல்லை. ஆனால் அவனுடைய ஆசை என்னவா இருக்கிறது? உப்பும் கஞ்சியுமாவது கிடைக்குமா? ஆனால் அதுவே கிடைக்காம அவனுக்கு என்னம்மா அந்த நிலையே ஒரு யமனாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார், சரிங்களா? நன்றி, வணக்கம்.